வணக்கம். இந்த பதிவில் இன்று இரவு, அதாவது 11,11,2024 இன்று இரவு 11:11 மணிக்கு இதை எழுத தொடங்குங்க அப்படிங்கிறது தான் டாபிக். உங்களோட ஆசை கோரிக்கை வந்து எதுவாக இருந்தாலும் 14 நாளில் வந்து கண்டிப்பாக வந்து நடந்தேறும். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நாளில் நம்ம என்ன செஞ்சால் நமக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த 11/11 அப்படிங்கிறதே ஒரு ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதாவது தேவதை எண் அப்படிங்கிறது. இந்த எண்ணை வந்து நம்ம அடிக்கடி பார்த்தாலே அது வந்து ஒரு அதிர்ஷ்டமாக தான் கருதப்படுகிறது. நம்ம வீட்டில் வந்து மாட்டியிருக்க கடிகாரத்துலேயோ இல்லை இப்போல்லாம் நம்ம எப்பயுமே செல்லு தான் பார்த்துட்ருப்போம், அந்த செல்லுலேயோ நீங்கள் வந்து அடிக்கடி 11 11 அப்படிங்கிற எண்ணை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம், முன்னேற்றம் வந்து ஏற்பட போகிறது, வளர்ச்சி அந்த மாதிரி விஷயத்தை தான் வந்து குறிக்குது. இந்த 11 11 வந்து நீங்கள் எங்கேனாலும் எழுதி வச்சுக்கலாம். இப்போ படிக்கிற புத்தகமாக இருக்கட்டும், பணப்பெட்டியாக இருக்கட்டும், இந்த மாதிரி எதுக்குனாலும் நீங்கள் இந்த 11 11 அப்படிங்கிறத பச்சை நிற பேனாவால் வந்து எழுதி வைக்கிறது ரொம்ப சிறப்பாகவே கருதப்படுகிறது. அதே மாதிரி வாகனங்களுக்கு எண் வாங்குறப்ப இந்த 11 11 அப்படிங்கிற எண் வாங்குறதும் ரொம்பவே சிறப்பு. சரி, இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கு இரவு இந்த 11:11 மணிக்கு வந்து நீங்கள் ஒரு வெள்ளை தாள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க, கோடு போடாத வெள்ளைத்தாள். அதுக்கப்புறமா ஒரு பச்சை நிற பேனாவும் எடுத்து வச்சுக்கோங்க. அதோட ஒரே ஒரு பச்சை நிற மெழுகுவர்த்தி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த மெழுகுவர்த்தியை வந்து நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. ஒரு நல்ல சேஃப்டியான இடத்துல பார்த்துக்கோங்க. நீங்கள் இந்த திசையில் தான் உட்காரணும் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. உங்களுக்கு விருப்பப்பட்ட இடத்துல நீங்கள் அமர்ந்துக்கலாம். அமர்ந்துட்டு அந்த மெழுகுவர்த்தியை நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த வெள்ளை தாளில் இங்கே வந்து கொடுக்கப்பட்ட மாதிரி ஒரு ரவுண்டு வந்து போட்டுக்கோங்க. இந்த ரவுண்டு வந்து பச்சை நிறத்தில் தான் போடணும். அதை போட்டுட்டு ஒரு வளையல் வைத்தோ இல்லை ஒரு காம்பஸ் வச்சோ எது வச்சோ உங்களுக்கு உங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு நீங்கள் ரவுண்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்குள்ளே உங்கள் பெயர், உங்களோட முழு பெயரை கண்டிப்பாக எழுதணும். அதுக்கு கீழே வந்து உங்களோட ஆசை எதுவாக இருந்தாலும் அந்த ஒரே ஒரு ஆசையை மட்டும்தான் எழுதணும். ஒரே ஒரு ஆசையை மட்டும் நினைத்து இதை எழுதுங்க. அதாவது எப்படி எழுதணும் அப்படின்னா, உங்களுக்கு ஏதாவது பண தேவை இருக்குது அப்படின்னா எனக்கு வந்து இந்த பணம் கிடைத்து விட்டது அப்படின்னே நீங்கள் எழுதணும். எந்த ஆசையாக இருந்தாலும் அது நடந்து முடிந்ததாக கருதி தான் நீங்கள் வந்து என்ன செய்யணும், எழுதணும். எழுதி முடித்ததுக்கப்புறம் அதுக்கும் கீழே இந்த எண்ணை வந்து எழுதணும். 2751 2747 0. இந்த எண்ணை தான் வந்து நீங்கள் கீழே எழுதணும். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து இப்போ எழுதுகிற மாதிரியே தொடர்ந்து 14 நாட்கள் வந்து எழுதணும். எழுதி உங்களோட தலையாணிக்கு கீழே வைத்துட்டு தூங்கணும். இதை வந்து நீங்கள் இன்றைக்கு தொடங்கி தினமும் கரெக்டாக 14 நாட்கள் வந்து எழுதணும். இதில் வந்து எந்த ஒரு செலவும் கிடையாது. நீங்கள் எழுத தான் போகிறீங்க. அதுக்கப்புறமா இதை வந்து நீங்கள் அந்த மெழுகுவர்த்தி இருக்குல்ல, அது வந்து நீங்கள் குட்டி மெழுகுவர்த்தியாக எடுத்துக்கோங்க. அந்த மெழுகுவர்த்தி வந்து எரிய எரிய வந்து நீங்கள் வந்து கற்பனை பண்ணணும், உங்களோட ஆசை வந்து நிறைவேறிய மாதிரி. அது ஒரு வேலைக்குரிய ஆசையாக இருக்கட்டும், இல்லை வீடு வாங்கின ஆசையாக இருக்கட்டும். நீங்கள் வீடு வாங்கின ஆசைனா, இப்போ நான் அந்த வீட்டில் வந்து இருக்கேன், என்னோடய குடும்பத்தோடு இருக்கேன், எப்படி சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கற்பனை பண்ணணும். கற்பனை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தூங்க போயிடலாம். இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து 14 நாட்கள் வந்து செய்யணும். செய்துட்டு இந்த பேப்பரெல்லாம் என்ன செய்கிறது அப்படின்னு உங்களுக்கு கேள்வி இருக்கும். இது வந்து 15வது நாள் வந்து நீங்கள் ஒரு வேளை ஓடுற நதி, ஆறு, கடல் ஏதாச்சும் இருந்தால் அதில் நீங்கள் போட்டுடலாம். இல்லை அப்படி எதுவுமே இல்லாட்டி கால்படாத இடத்துல வந்து செடிக்கு கீழேயோ இல்லை மரத்துக்கு கீழேயோ நீங்கள் கால்படாத இடமா பார்த்து போட்டுடலாம். இதனால உங்கள் ஆசைகள் வந்து கண்டிப்பாக வந்து நிறைவேறும். நம்பிக்கையுடன் இதை செய்து வந்து பயனடைங்க. இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக கதைகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.